உருவத்துல மூளை மாதிரி இருக்கிறதாலயோ என்னமோ இந்த WALNUT நம்ம மூளைக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம மூளை நினைவு திறனை அதிகப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்களை கொண்ட இந்த WALNUT தான் உலகத்துல இருக்கிற நட்ஸ் வகைகளிலேயே அதிக அளவு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் கொண்ட நட். ஈரான் நாட்டை தாயகமாக கொண்ட இந்த வால்நட்டை மனிதர்கள் சுமார் 9000 ஆண்டுகளுக்கும் மேலாக சாப்பிட்டுட்டு வராங்க. பழங்கால கிரேக்க விளையாட்டு வீரர்கள் விளையாட்டில் கலந்து கொள்வதற்கு முன்பு தங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்த வால்நட்டை சாப்பிடுவாங்க. தமிழ்ல வாதுமை கொட்டை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வால்நட்டை இன்று உலகிலேயே அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடு மற்றும் உலகிலேயே அதிக அளவில் இறக்குமதி செய்யும் நாடு சைனா. வால்நட்டை உலகிலேயே அதிக அளவில் ஏற்றுமதி செய்யும் நாடு அமெரிக்கா. பாதாமை விட வால்நட்டின் விலை இந்தியாவில் கொஞ்சம் அதிகம்னு சொல்லலாம். அதுக்கு முக்கிய காரணம் இந்தியாவில் உற்பத்தி செய்யற வால்நட்ல 95% ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்துல மட்டும்தான் உற்பத்தி செய்யறாங்க. மற்ற எந்த இந்திய மாநிலங்களிலும் WALNUT உற்பத்தி அந்த அளவுக்கு கிடையாது. அதனால இந்தியா மற்ற நாடுகளிடமிருந்து தான் வால்நட்டை அதிகமா இறக்குமதி செய்யறாங்க. அதனாலதான் வால்நட்டின் விலை இந்தியாவுல கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். விலை அதிகமாக இருந்தாலும் வால்நட்டின் ஊட்டச்சத்துக்கள் காரணமா வால்நட்டை சாப்பிடுறவங்க இந்தியாவுல 50% அதிகரிச்சிருக்காங்க. உலகிலேயே அதிக அளவு வால்நட்டை இறக்குமதி செய்யும் உலகின் மூன்றாவது நாடு இந்தியா தான்.